ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே சுவையான சூப்பரான பீன்ஸ் பொரியலுங்க. இந்த மாதிரி நீங்கள் பீன்ஸ் பொரியல் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக குழம்பே தேவைப்படாது. இந்த பொரியல்லே பார்த்தீங்கன்னா சாதத்தை போட்டு பிணைஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெறும் பொரியலை நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பீன்ஸ் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா பீன்ஸை விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி பொரியல் செஞ்சிங்கன்னா வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா இந்த பொரியலுக்கு நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி பொரியலுக்குள்ள நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்யும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயத்தை மெலிசாக கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் ஆட் பண்ணதுக்கப்புறமா பீன்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி எதுவும் நம்ம சேர்த்துடக்கூடாது. தண்ணி சேர்க்காம இந்த எண்ணெயிலே பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் இந்த பீன்ஸை வதங்க விடணும். கூடவே பீன்ஸ்க்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்திட்டு நல்லா ஒரு தடவை கிளறிட்டு லோ ஃப்ளேமில் மூடி போட்டு விட்டுறலாம். பீன்ஸ் நல்லா வேகிற வரைக்கும் அப்பப்போ மூடியை ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுட்டே இருக்கலாம். இப்போது பீன்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. அடுத்ததாக மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு வரமிளகாவை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு நல்லா காரமாக வேணும்னா இன்னும் ஒரு ரெண்டு மிளகாவை கூட கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கால் மூடி தேங்காவை மெலிசாக கட் பண்ணிவிட்டு அது இதோட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவு வறுத்த வேர்க்கடலை, அரை ஸ்பூன் ஜீரகத்தை சேர்த்திட்டு இதை நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு அப்படியே எடுத்து இந்த பீன்ஸ் பொரியலில் சேர்த்தி நல்லா ஒரு கிளறு கிளறிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான சுவையான பீன்ஸ் பொரியல் ரெடி. கண்டிப்பாக நீங்களும் பீன்ஸ் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பொரியல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.